அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த ஏழு நாட்கள் இந்த வாரம் எப்படி அமைய போகிறது, இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல்கள் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வேளையில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, சுப நிகழ்வுகள் போன்றவற்றை உறுதியாகவே இந்த வேளையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேளை கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை பெருவாரியான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் பெரும்பாலும் வலம் வருகிறார். லாபஸ்தானத்தில் இருந்து விரயத்தில் நுழைவதற்கு முன் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமாகவும் நன்மையும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பானதாக அமையக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பானதாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதன் பல்வேறு வகையான லாபம் நிறைந்த வாய்ப்புகளையும் தொழில் உத்தியோக ரீதியாக நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வியிலும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் மிக சிறப்பான வளர்ச்சியும் இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுவதற்கான நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரனும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறார். பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான மிக சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களை தேடி உறுதியாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் முழுமையாக வலம் வருகிறாருங்க. தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க குரு பகவான். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இந்த வேளையில் கர்மஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். பிறகு சூரியன் லாபஸ்தானத்திற்குள்ளும் நுழைகிறார். குரு பகவானுடன் இணைந்து கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்திற்குள் மிகவும் வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு வருவது பல்வேறு வகையில தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக தனலாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் மிக சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பல நல்ல சந்தர்ப்பத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் குரு பகவான். கர்மத்தில் வலுவாக வலம் வருவதால் முழுமையாக இந்த வாரத்தில் பல்வேறு வகையான நல்ல பல காரியங்களை சிறப்பாக திட்டமிடுதல் உட்பட செயல்படுத்தி காட்டுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. குரு பகவானின் உடைய பார்வை ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களில் பதிவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் காரிய தடைகள் இந்த தருணத்தில் கனகச்சிதமாக விலகும். திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குடும்ப நலனுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் தற்போது எடுக்கக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வெற்றிகரமாகவும் சிறப்பானதாகவும் அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே விலக்குவதோடு மட்டுமல்லாது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்ற நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏனென்றால் சனி பகவான் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து வலம் வருவதால் அவர் வக்ரகதியில் திரும்பியிருந்தாலும் இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகும். மனநிறைவு அளிக்கக்கூடிய வகையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் புதிய சலுகைகள் இந்த தருணத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தொழில்துறை மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். அனுபவத்தில் அவற்றை நீங்கள் உணர முடியும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமையக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராகு மற்றும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றனர். விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருவதால் சில விரய செலவுகள் எதிர்பாராத வகையில் இந்த வேளையில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அப்படி விரய செலவுகள் வந்தாலும் அவற்றை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே அமைய போகிறது. செவ்வாய் இந்த வாரத்தில் இருந்து மிக வலுவாக ஜென்மத்திற்குள் நுழைய போகிறார். விரயத்தில் வலம் வந்த செவ்வாய் ஜென்மராசிக்குள் வருவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மத்திற்குள் நுழைவதால் சில நல்ல மாறுதல்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகள் இந்த தருணத்தில் மிக நிறைவாகவும் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் புதிய விளைநிலம் வாங்குதல், ஆடு மாடு வாங்குதல் போன்றவற்றில் வெற்றி நிறைவாக கிடைக்கும் ஒரு அரிய சந்தர்ப்பமாக அமைவதால் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக பத்தில் நுழைய போகிறார். எனவே ஆட்சி பலம் பெற்று முழுமையாக வலம் வரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பிரம்மாண்டமான படைப்புகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் வெளிநாடு சென்று படைப்புகளை மேற்கொள்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெருவாரியான கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடும். காரிய தடைகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சி தானாக நடக்க போகும். நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல வகையில கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.